சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு. makkacholam ஒட்டி கம்பி கட்டியிருந்தேன்ல, அந்த கம்பியில் அந்த மாதிரிக்கு மினுங்கிற மாதிரியான கலர் பேப்பர் கட்டுறது தான் நமக்கு வேலையாக போய்கிட்டு இருந்தது இப்போ ரெண்டு நாளாக. ஏன்னா ஒரே ஆளாக மொத்தத்தையும் வெட்டி ஒட்டிக்கிட்டு இருக்கணும்ல, அதனால் சுற்றி அந்த கலர் பேப்பர் கீழே இருக்கிற இடங்கள்ல புல் எதுவும் முளைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதில் களைக்கொல்லியும் அடித்து விட்ருக்குறேன். இதுக்கப்புறம் நமக்கு என்ன வேலை இருக்கும் அப்படின்னா டெய்லி ரைடு வர்றது தான். சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்கணும். என்கிட்ட உழைப்பு இருக்குதா இல்லை காட்டு பண்ணி எதுவும் வந்துட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆல்ரெடி மாட்டு தீவனத்துக்கு அரைக்கிறவங்க நேரடியாகவே வந்து கேட்டுட்டு போயிருக்கிறாங்க. நாங்கள் கொஞ்சம் பொறுங்க பார்த்துருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். காட்டு பன்னியோட தொந்தரவு ரொம்ப இருந்துச்சுன்னா இந்த தடவை அறுத்து மாட்டு தீவனத்துக்கு கொடுத்துட வேண்டியதான். அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கிறோம். எப்படின்னு பார்ப்போம். ஆனால் இப்போ ஒரு கடைசி ஒரு ஒரு வாரமாக காட்டு பன்னியோட வரத்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இன்னும் நல்லாவே குறைஞ்சிருச்சுன்னா makkacholam முத்த விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா அறுத்து நம்ம மா மாட்டு தீவனத்துக்கு கொடுக்குற மாதிரி தான் இருக்குங்க. என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா makkacholam தண்ணி பாய்ச்ச வேலைகள் போய்கிட்டு இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.